தமிழ்நாடு சட்டமன்றத்தை எடுத்துங்க.
ம்.
சட்டமன்றத்துல எல்லாரும் பேசுறாங்க. கழகத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் பேச ஆரம்பிச்ச உடனே பகிரங்கமா கட் பண்றாங்க. முதலமைச்சர் அங்கிருந்து வர்றாரு, எல்லாம் ரெடியாப்பா என்ன வயல்ல அதுல ஷூ சாக்ஸ் போட்டுக்கிட்டு அதுக்கு மேல ரெட் மேட்டு போட்டுக்கிட்டு அது மேல நடந்து போன முதலமைச்சர் எப்படி இருப்பாரு?
கான்கிரீட்
அவங்க நடத்துறதே போட்டோ ஷூட்டு தான். நீங்க அது வந்து வெளியே நடத்துறதை விட அவங்க இன்டர்னல்ல நடத்துறது அதிகம். முதலமைச்சர் பதவி போனா அவர் ஒரு நாளும் அரசியல் நடத்த முடியாது. அவர் மட்டும் இல்லை, அவர் மகன் உதயநிதி கூட நடத்த முடியாது. உதயநிதி என்ன தியாகம் பண்ணாரு? செங்கலை வச்சுன்னு ரோடு ரோடா சுத்தினாரு. நீட்டு வந்தா நான் கையெழுத்து போட்டுருவோம் ரகசியம் இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
இது ரெண்டை தவிர அவருடைய சாதனை என்ன? அதை ரெண்டு நம்பி ஓட்டு போட்டாங்க ஜனங்க நினைக்கிற அளவுக்கு திமுகவோட போதுமான தெளிவில்லாதவங்க இருக்கிறாங்க. சாதாரணமா மக்களை முட்டாள் நினைச்சிட்டு செஞ்சாங்க. இவ்வளவு நாள் மக்கள் அவங்க முட்டாள் நினைச்சிருந்தாங்க. இப்ப மக்கள் இந்த முட்டாள் வரட்டை பாத்துக்கிறேன்னு உட்காந்துருக்காங்க. எல்லா கல்லூரிகள் பள்ளிகள் முன்னாலெல்லாம் போய் கையெழுத்து வாங்கினாங்க. இங்க உதயநிதி நிக்க போறாரு, எல்லாம் கையெழுத்து போடுங்க சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. அந்த கையெழுத்து எங்க இருக்கு? இந்த பயணம் தொடக்கமே ஒரு சிறப்பான தொடக்கத்தை தந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு மீடியாக்களுடைய அட்டென்ஷன் திரும்பி இருக்கு. அண்ணன் எடப்பாடியாருடைய முதல் சுற்றுலேயே மக்களிடத்துல ஒரு ஆர்வம் இருக்கு. நமக்கான ஒருவர், நம்மில் ஒருவர் என்ற எண்ணம் மக்கள்கிட்ட இருக்கு.
உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல இணைவதற்காக நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் avadi kumar அவர்கள் நம்மளோட அரங்கத்துல இணைஞ்சிருக்கிறாரு. அவரை நேர்காணல்ல வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்குமா?
இப்போ புரட்சி தமிழரோட எழுச்சி பயணம் கோவையில தொடங்குச்சு. பயங்கர ஆதரவு இருந்தது மக்களுக்கு மத்தியில. இந்த எழுச்சி பயணத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நீங்க பாக்குறீங்க சார் மக்களுக்கு மத்தியில?
இல்லை, ஒரு மக்கள் ஒரு புரட்சி உருவாகிற சொல்ல மக்கள் எழுச்சி ஏற்படும். அதை வந்து இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியாருடைய இந்த முதல் சுற்றுலேயே மக்களிடத்துல ஒரு ஆர்வம் இருக்கு. நமக்கான ஒருவர், நம்மில் ஒருவர் என்ற எண்ணம் மக்கள்கிட்ட இருக்கு.
ம்.
இப்போ ஸ்டாலின் கூட ரோட் ஷோ எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போது அவங்க இந்த இடத்துல இந்த ஆங்கிளில் இவர் நிற்கணும், இந்த இடத்துல கேமராமேன் நிற்கணும், இந்த இடத்துல வந்து கேள்வி கேட்குறவங்க நிற்கணும், இந்த இடத்துல பதில் அதுக்கு தயார் பண்ணவங்க நிற்கணும்னு சொல்லி ஒரு செட்டப் ஷூட்டிங் நடத்துவாங்க.
ம்.
ஆனால் இது வந்து யதார்த்தமாக ஒரு சாதாரண ஒரு கிராமத்து விவசாயி என்ற நிலையில் மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய ஆளுமை, முதலமைச்சராக இருந்தவர், அடுத்து முதலமைச்சராக வரக்கூடியவர் என்ற நிலையில் இருந்தால் கூட ஒரு இயல்பாக எல்லாரும் ஒரு நட்புணர்வோட, ஒரு உரிமையோட, தங்களுக்குள் ஒரு சகோதரனோட அல்லது அண்ணனோட தம்பியோட பேசுகிறாங்கன்ற எண்ணத்தில் வந்து பேசுகிறாங்க. அதுதான் நம்ம
ம்.
நிகழ்ச்சியினுடைய வெற்றி என்பதை விட அந்த நிகழ்ச்சியினுடைய எழுச்சி என்பதுதான் இன்னைக்கு பேசுபொருளாக மாறி இருக்கு.
கண்டிப்பா.
நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இன்றைக்கு இது முழுமையாக வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த பயணம் தொடக்கமே ஒரு சிறப்பான தொடக்கத்தை தந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு மீடியாக்களுடைய அட்டென்ஷன் திரும்பி இருக்கு. இவ்வளோ நாள் பாராமுகமாக இருந்த மீடியாக்கள் இன்னைக்கு ஒரு இந்த நிலைக்கு மாறுறாங்கன்னா அவங்களுக்கு நெருக்குதல் நிறைய இருக்கு.
ம் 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 என்ன மாதிரியான நெருக்கதல், என்ன காரணம், முக்கியமான காரணம் சார்?
நான் சொல்றேன், அதுதான் ஆளுங்கட்சியினுடைய நெருக்குதல், அவங்களுடைய நிறுவனங்களுடைய வற்புறுத்தல், உளவுத்துறையினுடைய இம்பேக்ட் எல்லாமே சேர்ந்து தான் அவங்க வந்து இயங்குற நிலையில இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அதையும் மீறி இந்த எழுச்சி மக்கள் எழுச்சின்றதுனால தான் இதை வந்து நம்ம கவர் பண்ணலன்னா நம்ம புறக்கணிக்கப்படுவோன்ற நிலை மீடியாவுக்கு வந்திருக்கு.
ஓகே.
அதனால தான் இன்னைக்கு ஓரளவுக்கு மீடியாக்கள் போதுமான இங்கே செய்திகள் தராங்கன்றதை விட ஏதோ ஒரு செய்தியாவது தருகின்ற மனநிலைக்கு வந்திருக்காங்க. இத்தனை நாள் ஒண்ணுமே இல்லாத இருந்தவங்க இன்னைக்கு எடப்பாடியாருடைய செய்தியை இன்னைக்கு வெளிப்படுத்துகிற நிலைக்கு வந்திருக்காங்கன்னா இது தொடக்கம்தான். இன்னும் போக போக அந்த ஆட்சியினுடைய இறுதி கட்டம் நெருங்க நெருங்க அவங்க வந்து இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாங்க.
ம்
அதனால இது ஒரு முன்னோட்டமா இப்பவே வந்து வந்திருக்காங்கன்றதுதான் இந்த பயணத்தினுடைய வெற்றி.
ஓகே
அதாவது மக்கள் புரட்சி ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களுடைய எழுச்சியாக இருந்தாலும், மக்களுடைய உணர்வுகளை அவங்க வந்து வெளிப்படுத்தினாலும், இந்த ஆட்சியினுடைய பாதிப்புகள் மக்களை எந்த அளவுக்கு இந்த எழுச்சி கொள்ள வச்சிருக்குன்றதை காட்டுது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை மீடியாக்கள் அணுகிற முறையை பார்க்க சொல்ல இது வந்து முழுமையான வெற்றி, தொடக்கமே ஒரு சரியான திசையை நோக்கி ஒரு முன்னெடுப்புன்றதை நல்லா புரிஞ்சிக்க முடியுது.
ஓகே சார், இப்போ நீங்க ஊடகங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னதுனால நான் கேட்கிறேன். இவ்வளவு ஆண்டுகள் வந்து இப்போ திமுக ஆட்சியில நெறியாளர்கள் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கப்பட்டுட்டாங்க, ஒரு சில செய்தி நிறுவனங்கள் விலைக்கு வாங்கப்பட்டுடுச்சுன்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இருந்து சொல்லுங்க.
இல்லை, நெறியாளர்கள் பெரும்பாலும் எனக்கு நண்பர்கள் தான் இப்போ இருக்கிற அவங்களோட வந்து பழகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது.
ம்
அவங்க எல்லாருமே ஒரு அந்த லாடம் கட்டின குதிரை மாதிரி அவங்கள வந்து கட்டி வச்சிருக்காங்க. அவங்க அந்த அதை மாறிக்கிட்டு அவங்க மனசாட்சிக்கு விரோதமாக ஏதோ ஒரு வகையில் ஹீல்ட் ஆயிருக்காங்க. ஒன்று ஒரு சிலருக்கு பதவி கொடுத்துருப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து அவங்க ஏதோ ஒரு வகையில் இது பண்ணுறதுனால அந்த பரிமாற்றங்கள் அவங்கள வந்து தடுமாற்றத்தை கொண்டு வந்து விட்டுருச்சு. அவங்க இன்னைக்கு எல்லா மீடியாவில் இருக்க எல்லாருக்கும் தெரியும், இதில் ஒன்றும் ஒளிவு மறைவு இல்லை. இன்னைக்கு அந்த பெண் நிறுவனத்துக்கு தெரியாமல் ஒரு தலைப்பை கூட எடுக்க முடியாது. அதுதான் யதார்த்தமான இன்னைக்கு கள நிலவரம்.
ம் ம்
இன்னைக்கு மீடியாக்கள் அந்த எடுக்கிறது மட்டும் இல்லை, அதில் யார் யார் எந்த கட்சி சார்பில் பேசணுன்றதை கூட இன்னைக்கு ஒரு நிறுவனம் முடிவு பண்ணுற நிலையில் இருக்குது. அவங்கக்கிட்ட அதிகாரம் இருக்கிறதுனால அது இருக்குது. அது ஆனால் நிலைக்குமான்னா இன்னும் நெருங்க நெருங்க இன்னும் ஒரு 2-3 அமாவாசைக்கு பிறகு மீடியாக்களும் அவங்க வந்து ஜனங்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கலைன்னா மீடியாக்கள் புறக்கணிக்கப்படுவார்கள்.
ஓகே.
மீடியாக்கள் இப்போவே ஏறத்தாழ அந்த நிலையில தான் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு மோசமான நிலை மட்டும் இல்லை, அடுத்த ஆட்சி மாற்றம் வந்தால் அவங்க வந்து இயங்கணுன்ற எண்ணமும் அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா இவங்க பண்றதெல்லாம் நாளைக்கு நம்ம பண்றது இல்லைன்றனாலும் தவறு செஞ்சவங்களுக்கு பாடம் கற்பிக்கணும்னா மீடியாக்களை நம்மளே கெடுத்த மாதிரி ஆயிடும்.
ம் ம் ம்
அதனால அதை கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்துருவாருன்றது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். நம்மளை விட அவங்களுக்கு கள நிலவரம் முழுமையாக அறிஞ்சவங்க. அதனால அவங்க அதுக்கு தக்கவாறு மாறிடுவாங்க.
பட் இவ்வளவு ஆண்டுகள் இப்ப அதிகாரத்துல இருக்கக்கூடியவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்க எதிர்கட்சிக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை பரப்புரை பண்ணிக்கிட்டு ஆளும் கட்சிக்கு சாதகமா சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவங்க ஆளுங்கட்சியினுடைய பேச்சை கேட்குறாங்கிறதுல ஆளுங்கட்சியினுடைய கட்டளைக்கு அடிபணின்றாங்கன்றது தான் உண்மை.
ம்
ரெண்டாவது, அவங்களுக்கு தேவையான ஃபீட்பேக் அவங்க தராங்க. அது எதுன்றத அது சொன்னால் மீடியா பர்சனை கொச்சப்படுத்துறதா நினைப்பாங்க. அதனால் அது வேண்டாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு தொழில் முறை, என்னதான் அவங்களுக்கு கொள்கை இருந்தாலும் என்னதான் இது இருந்தாலும் அவங்க தொழில், அவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் வாங்கினா தான் அவங்க வீட்டில் அடுப்பெரியும். அப்படிப்பட்ட நேரத்தில் அதுக்கு வந்து ஒரு சரியான சூழல் இல்லைன்னா அவங்க குடும்பம் பாதிக்கும். அந்த துறையில் வந்துட்டாங்க, அதனால் வாழ்ந்தே ஆகணும். அதனால் அந்த பாதிப்பை உணர்ந்து அவங்க வந்து பணியாற்றுறாங்க. ஏன் அது மட்டும் இல்லாமல் சம்பளத்தை விட கூடுதல் வருமானமும் கூட கிடைக்கலாம்.
ம்
அதனால் அதை வந்து அது இழக்கிறதுக்கு மனம் இல்லாமல் சிலர் வருவாங்க. சிலரை நான் அப்படி கருத மாட்டேன். சிலர் வந்து அதுக்காக செய்கிறாங்கன்னு சொல்ல மாட்டேன். ஆனாலும் நிறுவனம் நடக்கணும்னா நிறுவனம் வந்து ஆளுங்கட்சியினுடைய நெருக்குதலை எதிர்கொள்கிற மன வலிமை அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா அவங்க வந்து கொள்கைக்காகவோ அல்லது இன்னும் சொல்ல போனால் நாட்டுக்காகவோ அந்த தொழில் நடத்தலை. அவங்க தொழில் நடத்துகிறாங்க. அந்த தொழில் லாபகரமாக நடக்கணும், அவங்களுக்கு விளம்பரம் வரணும், அந்த வழக்கு வரக்கூடாது, அவங்களுக்கு வந்து போலீஸ் தொந்தரவு இருக்கக்கூடாது, அவங்க செய்கிறதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு அரசனுடைய தாக்குதல் எதிர்கொள்ள வேண்டிய அவசியமும் மனநிலையும் அவங்களுக்கு இருக்காது. அதனால அவங்க ஹீல்டாகி தான் போவாங்க.
ஓகே. என்னன்னா இப்போ ஊடகங்கள் இந்த பக்கம் இருந்தாலும் கூட அதிகாரம் கையில இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது அரசாட்சி பண்ணக்கூடிய ஆட்சி பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல விஷயம்.
இல்லை, நீங்கள் அதுக்கு பெரிய உதாரணம்லாம் தேட வேணாம். அவங்க பகிரங்கமாக தான் தன்னை பண்ணுறாங்க. இப்போ நான் அது சொன்னால் கூட இதை விட கூடுதலாக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், தமிழ்நாடு சட்டமன்றத்தை எடுத்துங்க.
ம்
சட்டமன்றத்தில் எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் கழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் பேச ஆரம்பிச்ச உடனே அவங்களுக்கு நெருடலான ஏதாவது ஒரு கேள்வி அவர் எழுப்ப ஆரம்பிச்ச உடனே பகிரங்கமா கட் பண்றாங்க. அப்ப மட்டும் கோளாறு வந்துருது தெரியலன்னு ஒரு சபாநாயகர் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம, அக்கறை இல்லாம, இன்னும் சொல்ல போனா கூச்சம் இல்லாம வந்து அதை கட் பண்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற விளக்கத்தை நம்ம நாட்டில் இருக்கிற யாராவது ஒரு முட்டாள் நம்புவானான்னு கூட அவங்களுக்கு தெரியாம அவங்க அதை சொல்றாங்க. அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் எதை பத்தியும் கவலை இல்லை. அவங்கள வந்து மக்களுடைய எதிர்ப்புகளையோ அல்லது மக்களுடைய விமர்சனங்களையோ அவங்க பொருட்படுத்தலை. அவங்க வந்து ஒரு என்னது ஒரு கண்ணாடி ரூம்குள்ள இருந்துக்கிட்டு ஷூட்டிங் நடத்துகிறவங்களுக்கு அப்படிதான் இருக்கும். அவங்களுக்கு வந்து முதலமைச்சர் அங்கேருந்து வராரு, எல்லாம் ரெடியாப்பா என்ன, அவர் ஃபோனில் பேசுனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் மக்களை என்ன நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டு, என்னவோ ஒரு இயல்பா ஒரு முதலமைச்சர் இவர் என்னவோ வானத்திலிருந்து குதிச்சு இப்போதான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த மாதிரி, தமிழ்நாட்டு கலை நிலவரமே தெரியாத மாதிரி.
ஆமா, ஆக்சுவலி இப்ப ரீசெண்டா நீங்க சொன்ன மாதிரி ஒரு
நீங்க அவர் ஒரு இதுல பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வயல்ல அதுல ஷூ சாக்ஸ் போட்டுக்கிட்டு அதுக்கு மேல ரெட் மேட்டு போட்டுக்கிட்டு அது மேல நடந்து போன முதலமைச்சர் எப்படி இருப்பாரு?
கான்கிரீட்.
அப்படியே
இல்ல சார், இது என்னன்னா இப்ப என்ன என்னுடைய கேள்வி அப்படின்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரீசெண்டா ஒரு வீடியோ வந்து வெளியில இருந்தது. என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் வீட்டுல நார்மலா ஒரு டிஷர்ட் ஒரு பேண்ட்ல அப்பதான் எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வந்திருப்பாரு போல, ஒரு போன்ல பேசிட்டு இருக்காரு. ஏன்னா நல்ல டீ சாப்பாடெல்லாம் கொடுக்க தெரிஞ்சிருந்தா நானே வந்திருப்பேனே. அதாவது நீங்க நார்மலா ஒரு விஷயம் ஒரு தொண்டன் கிட்டயோ பேசுறீங்க அப்படின்னா அதை ஷூட் பண்றதுக்கு கூட வீட்லயே நீங்க கேமரா ரெடியா வச்சிருக்கீங்களா?
இல்லம்மா, வீட்டில் கேமரா இல்லை, அவங்க நடத்துறதே ஃபோட்டோ ஷூட்டு தான். நீங்கள் அது வந்து வெளியே நடத்துறதை விட அவங்க இன்டர்னலில் நடத்துறது அதிகம். அதை வந்து வெளியே போடுறாங்களே ஒழிய, அவர் வந்து ஒவ்வொரு ஷூட்டிங்லையும் எத்தனை ஷார்ட்ஸ் வாங்குறாருன்னு அந்த கேமராமேன்களை கேட்டால் சொல்லுவாங்க. அதனால அது முழுக்க முழுக்க அவருடைய ஒப்பனையும் அவருடைய உடையிலிருந்து அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே ஒப்பனையில் தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்கு. இது எல்லாமே ஒரு முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் தான் இவருடைய அரசியல்.
ம் ம்
இந்த முதலமைச்சர் பதவி போனா அவர் ஒரு நாளும் அரசியல் நடத்த முடியாது. அவர் மட்டும் இல்லை, அவர் மகன் உதயநிதி கூட நடத்த முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு திணிக்கப்பட்ட ஒரு தலைமையாக தான் இன்னைக்கு இருக்காங்க. இன்னைக்கு திமுக என்பது ஒரு குடும்ப கட்சியா மாறி வாரிசு நிலையில வந்துடுச்சு. இன்னைக்கு உதயநிதி என்ன தியாகம் பண்ணாரு? செங்கலை வச்சுன்னு ரோடு ரோடா சுத்தினாரு. நீட்டு வந்தா நான் கையெழுத்து போட்டுருவோம், ரகசியம் இருக்குன்னு சொன்னாரு.
ம்
இது ரெண்டை தவிர அவருடைய சாதனை என்ன? அதை ரெண்டு நம்பி ஓட்டு போட்டாங்க ஜனங்க நினைக்கிற அளவுக்கு திமுகவோட போதுமான தெளிவில்லாதவங்க இருக்கிறாங்க.
அந்த ரகசியம் இப்ப வரைக்கும் ரகசியமாவே இருக்கு சார்.
அதனால
உண்மையிலேயே அது ரகசியமாவே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இப்போ இல்லை, ரகசியம் ரகசியமா தான் இருக்கும். அந்த ரகசியம் அவருக்கு தெரிஞ்சா ஏன் செய்ய மாட்டாரா?
ரகசியமா இருக்கிறதுனால அவர் ஏதோ சொன்னாங்க சொல்லிட்டாரு, அவருக்கு என்ன தெரிய போகுது? நீட்டை பத்தியே ஒன்றும் தெரியாது, அப்புறம் அதுல இருக்க ரகசியத்தை என்ன தெரியும்? நீங்க அவங்க செஞ்சதெல்லாம் பாருங்க. அதாவது அவர் இன்னைக்கு வந்து தேர்தல் வந்துருச்சு, மக்கள் வந்து எழுச்சி ஏற்பட்டுருச்சுன்றதை விட அவங்க செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். ஒண்ணு கூட ஒரு சாதாரணமா மக்களை முட்டாள் நினைச்சிட்டு செஞ்சாங்க. இவ்வளவு நாள் மக்கள் அவங்க முட்டாள் நினைச்சிருந்தாங்க, இப்ப மக்கள் இந்த முட்டாள் வரட்டும் பாத்துக்கிறேன்னு உட்காந்துருக்காங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, இதே உதயநிதி ரகசியத்தை மட்டும் நீங்க சொன்னீங்க, இன்னொன்னையும் சொன்னாரு. 1 கோடி கையெழுத்து வாங்கி ஜனாதிபதி கிட்ட கொடுத்து இந்த நீட்டை நீக்கிடுவோம், ஜனாதிபதி அதை கையெழுத்து அப்பதான் போடுவாங்கன்னு சொன்னாரு. எல்லா கல்லூரிகள் பள்ளிகள் முன்னாலெல்லாம் போய் கையெழுத்து வாங்கினாங்க. திமுகவில் இருக்கிறதெல்லாம் வேஷ்டி கட்டிக்கிட்டு போய் நின்று எங்க உதயநிதி நீக்க போறாரு, எல்லாம் கையெழுத்து போடுங்க சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. அந்த கையெழுத்து எங்க இருக்கு?
சார் இப்போ
யாராவது ஏதாவது ஒரு மீடியா கேட்டிருக்கா? அந்த கையெழுத்து என்னாச்சு, அது எங்க இருக்கு, எதுக்கு கையெழுத்து வாங்கினாங்க, ஏன் கொடுக்கல, அது இருக்கா?
அதை பத்தின எந்த ஒரு செய்தியுமே இல்லை.
எதுவுமே இல்லை.
பட் இந்த மாதிரி ஒரு கையெழுத்து வாங்கி ஏற்கனவே சட்டமா மாத்தின ஒரு விஷயத்தை இந்த மாதிரி கையெழுத்து வாங்கி கொடுத்து மாத்துறது முடியுமா முதல்ல?
இல்லை. அதாவது இது ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்க சொல்ல 2 முறை தீர்மானம் போட்டோம்.
ம்
இதே இவங்க என்ன வகையான தீர்மானம் போட்டாங்களோ அந்த ரெண்டு முறை தீர்மானம் போட்டு அனுப்பப்பட்டது. கவர்னர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பினாரு. ஜனாதிபதி என்ன சொன்னாங்க, இது அரசியல் சட்ட சிக்கல் இருக்கு, இதை வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வையில் அவங்களுடைய வற்புறுத்தல்ல இதை நீட்டு அமுல்படுத்தியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் இதில் விலக்கு தர்றதோ இல்லை அதை நிறுத்தி வைக்கிறதோ இயலாதுன்னு சொல்லி ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் செய்ய முடியாது நிராகரிச்சுட்டாங்க. அதை அமுல்படுத்த முடியாத நிலை வந்தது. அதுதான் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் அது நடந்த நிலைமை.
ம்
அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்க சொல்ல தமிழ்நாடு அரசின் சார்பில் வழக்கு போட்டோம். வழக்கு போட்டு அந்த வழக்கு ஆட்சி முடிகிற நேரத்தில் வழக்கு போட்டோம். அந்த வழக்கு நம்பர் ஆச்சு. நம்பர் ஆனதுக்கு பிறகு திமுக ஆட்சி வந்தது. திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது. இவங்க அதுக்கு பதில் போடலை. 2 மாதம் முதல்ல டைம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் 2 மாதம் டைம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகும் பதில் போடலை. அதுக்கப்புறம் வாய்தா வர சொல்ல போய் இன்னும் 6 மாதம் கேட்டாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, நீங்கள் கேட்குற இது கொடுக்க முடியாது, 6 மாதம்லாம் தர முடியாது, 2 மாதம் மறுபடியும் தர, 2 மாதத்துக்குள்ளே பதில் போடுங்க, இல்லைன்னா வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்னு சொன்னாங்க.
ம் ம்
அதுக்கு பிறகு இந்த அறிவாளிங்க என்ன செஞ்சாங்க, அந்த வழக்கை வாபஸ் பண்ணிக்கிட்டு திருட்டுத்தனமாக வந்துட்டாங்க. அந்த வழக்கை வாபஸ் வாங்க சொல்ல இவங்க என்ன காரணம் சொன்னாங்க, இந்த கிரவுண்ட்ஸ் சரியில்லை, இவங்க போட்டது சரியில்லை, நாங்க பெரிய அறிஞர்கள்லாம் வச்சு ஆய்வு குழுலாம் போட்டிருக்கோம், இந்த குழுவை வச்சு நாங்க வழக்கு போடுறோம்னு சொன்னாங்க.
ஓகே.
இது வரைக்கும் அந்த வழக்கு போட்டாங்களானே தெரியல. அதனால அந்த வழக்கு என்னாச்சுன்னு இருந்த வழக்கையும் வாபஸ் வாங்கிட்டு அதை வந்து உச்ச நீதிமன்றத்துல நம்பர் ஆகி அதை விவாதத்துக்கு கொண்டு வர நேரத்துல அந்த வழக்கை திரும்ப பெற்றுக்கிட்டு இவங்க புதுசா ராஜன் கமிஷன் அறிக்கை தந்திருக்கு, அது தந்திருக்கு, இது தந்திருக்கு, இதெல்லாம் வச்சு நாங்கள் போட போறோம், சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. இது வரைக்கும் அவங்க ஆய்வுல தான் இருக்கிறதா தெரியுதே தவிர இது வரைக்கும் அந்த புதுசாக வழக்கு போட்டாங்களா, அது நம்பர் ஆச்சா, அது விவாத பொருளாக இருக்கு. ஆக நீட்டை வந்து எப்போவோ கை கழுவிட்டு முடிச்சிட்டாங்க. நீட்டுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. நீட்டை வந்து அவங்க இன்னைக்கு ஒரு 23 24 பேர் சாகடிச்சது தான் அவங்க நீட்டில் செஞ்ச சாதனை. அந்த ரகசியத்தினுடைய விளைவு ஒரு 25 பேர் செத்துருக்காங்க, அவ்வளவுதான்.
அதாவது அதாவது இப்ப நீட்டை வந்து முற்றிலுமா நீக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அது வந்து இப்ப இருக்கக்கூடிய மாணவர்களோட
இல்லை அதுதான்மா, நீட்டை வந்து நீக்க முடியாதுன்றது உண்மை.
ம் ம்
எந்த காலத்தில் நீக்க முடியாது. ஆனா தமிழ்நாட்டுக்கு விலக்கு கேட்டோம்.
ம் ம்
நம்ம அவங்க சொல்ற மாதிரி நீட்டை ஒழிச்சிருவோம், நீட்டை நீக்கிடுவோம்னு நம்ம சொல்லலை. நம்ம சொன்னது நீட் விலக்கு கேட்டோம். தமிழ்நாட்டுக்கு அது கொஞ்சம் நாங்கள் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறதுனால இங்கே வந்து அது தேவையில்லை, அதை விலக்கு கொடுங்க, இந்த மாநிலத்துக்கு போதுமான வளர்ச்சி நாங்கள் அந்த மருத்துவத்துறையில் செஞ்சிருக்கிறதுனால எங்கள் குழந்தைங்க படிக்கணும், அதுக்காக விலக்கு கொடுங்கன்னு கேட்டோம்.
ம்.
இதுதான் அண்ணன் எடப்பாடியாருடைய கோரிக்கையாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் கோரிக்கையாக இருந்தது.